ஏய் நில்லு, என்ன ரெண்டு நாளாக சரியாகவே எதுவும் பேசாமல் இருக்க, என்னாச்சு? ம் என்ன சொல்ல சொல்ல ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன். ம் போ போ, ஏதாவது வேணும்னா என்கிட்ட தானே வரணும். ஆமாம் கிளம்புறேன்னு சொன்னியே, என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கா? நீங்கள் நினைக்கிறது ஒன்றும் இங்கே நடக்காது, ரொம்ப ஆசைப்படாதீங்க. அப்புறம் எதுக்கு கிளம்புறேன்னு சொன்னேன்? ம் அப்படி தான் சொல்லுவேன். ஆமாம் நீங்கள் கூட தான் ஏதாவது வேணும்னா என்கிட்ட தான் வரணும்னு சொன்னீங்க. அப்படி ஒன்றும் உங்ககிட்ட வரணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. எனக்கு தேவையானதை நானே வாங்கிக்குவேன். நீங்கள் ஒன்றும் எனக்கு தர வேணாம். ஆமாம் ஆமாம், என் அக்கௌண்ட்டுக்கு வர பணத்தை உன் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கிட்டா அப்படி தான் பேசுவேன். என்னை கேட்காமலே உன்னால் எதையும் வாங்கிக்க முடியும்னு எனக்கும் தெரியும். நான் தான் உன்னை கேட்கணும். என்ன சொன்னீங்க? ம் நைட்டு டின்னருக்கு என்ன வாங்கிட்டு வரணும்னு கேட்டேன். எப்படி நீ சமைக்க மாட்ட? அதான் சிக்கன் பிரியாணி போதும். ஏய் நில்லு, அதுக்கும் காசு நீ தான் கொடுக்கணும். ஜிபே பண்ணுறேன், ஃபஸ்ட்டு கடைக்கு போங்க. ம் அது சரி. ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்ன டெரராக இருக்கா? தேவையான விஷயத்த தேவையான நேரத்தில் தான் பேசணும். தேவையில்லாத நேரத்தில் பேசினா தேவையில்லாத சண்டை தான் வரும், புரியுதா? இப்போ போங்க, போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வாங்க, நான் ஜிபே பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கடைக்கு போகணுன்னு வீடியோ கால் பண்ணுங்க. சும்மா பேசினாலே புரியாது, இதில் தேவையானது தேவையில்லாததுன்னு ஒரே குழப்பத்தில் இருக்கவ மாதிரி பேசிட்டு போகிறா. விட்டா இவன் நம்மளையே குழப்பிடுவா. இவ பேசினாலும் டார்ச்சராக இருக்குது, பேசலைனாலும் நேரம் போக மாட்டேங்குது. ம் என் நேரம் அப்படி இருக்குது. என்னது நேரமா? உங்கள் நேரமா ஏன் நேரமா? என் நேரம் தான் நல்லா இல்லை, போதுமா? சும்மா சும்மா என்னை பற்றி தப்பாகவே பேசுங்க. இப்போ கூட கேட்க வேண்டியது காதில் கேட்காது, கேட்கக்கூடாது தான் காதில் கேட்கும். என்ன சொன்னீங்க? ஆ நான் எங்கே தப்பாக பேசினேன்? என் நேரம் தான் அப்படி என்னை வதைக்குது. ஆமாம் ஆமாம் அப்படியே. அம்மா தாயே போதும், விட்டுருங்க. இத்தோட சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். டெய்லியும் இதே தொல்லையாக இருக்குது. ஓ நான் தொல்லையாக தெரிகிறேனா? இதே உங்கள் அக்கா வீட்டிலேருந்து வந்து உங்ககிட்ட பேசினா அப்படியே இனிக்கும். நான் பேசினது உங்களுக்கு சண்டையாக தெரியுதில்ல? இனி எதுவும் பேச மாட்டேன், சைலண்ட் ஆகிடுறேன், ஓகேவா? பக்கத்து வீட்டு பொண்ணு இவளை விட நல்லா ட்ரெஸ் வாங்கிட்டா போல, அதான் இப்படி கானில் இருக்கா. நம்ம இத்தோட சைலண்ட் ஆகிட வேண்டியதுதான். கடைக்கு போய் வீடியோ காலில் பிரியாணியை காட்டினா சமாதானமாயிடுவா.